தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழகத்தில் ஐகோர்ட் உத்தரவுப்படி விளம்பர பலகைகள், பதாகைகள், பேனர்கள் வைக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதையும் மீறி கட்சிகள், விளம்பர நிறுவனங்கள் விளம்பர பலகைகள் வைக்கின்றன. இதனால் ஆங்காங்கே விபத்துகள் நடக்கின்றன. சில நேரங்களில் இறப்புகளும் ஏற்படுகின்றன. தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி விதிகளில் சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்புகளின் அனுமதி பெற்று விளம்பர பலகைகள் வைக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலான இடங்களில் அனுமதி பெறாமலும் உள்ளாட்சி விதிகளில் குறிப்பிட்டுள்ள அளவுகளில் இல்லாமலும் விளம்பர பலகைகள், பதாகைகள் வைக்கப்பட்டுள்ளன. விதிகளை மீறி வைத்துள்ள ராட்சத விளம்பர பலகைகளை அகற்றுவதுடன் அனுமதியின்றி வைத்ததற்காக 5000 ரூபாய் அபராதம் அல்லது ஓராண்டு சிறை தண்டனை விதிக்கலாம் என அரசுக்கு அதிகாரிகள் ஆலோசனை வழங்கினர். ஆனால் கட்சியினர், புரோக்கர்கள் தலையிட்டதால் அதிகாரிகளின் யோசனையை அரசு நிராகரித்துள்ளது. உயிருக்கு ஆபத்தான மற்றும் அனுமதி இல்லாமல் வைக்கும் விளம்பர பலகைகளை அகற்றுவதற்கு மட்டுமே உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அதிகாரம் உள்ளது. சம்பந்தப்பட்ட விளம்பர நிறுவனங்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்க அதிகாரம் இல்லாததால் விளம்பர பலகை விவகாரமும் அதனால் ஏற்படும் இறப்புகளும் ஓயாது என்றே தெரிகிறது. இதுகுறித்து நகராட்சி நிர்வாக அதிகாரிகள் கூறியதாவது: தமிழகத்தில் சாலை அளவுக்கு ஏற்ப விளம்பர பதாகைகள், பலகைகள் அமைக்க அனுமதிக்கப்படுகிறது. மும்பை சம்பவத்தை தொடர்ந்து தமிழகத்தில் உள்ள விளம்பர பலகைகள் அகற்றப்பட்டு வருகின்றன. தற்போது உள்ள சட்டத்தின்படி சம்பந்தப்பட்டவர்களே அதை அகற்ற நோட்டீஸ் வழங்கப்படும். அவர்கள் 7 நாட்களுக்குள் அகற்றாத பட்சத்தில் அந்த உள்ளாட்சி அமைப்புகள் அகற்றி அதற்கான செலவை அந்த நிறுவனங்களிடம் பெற்றுக் கொள்ளலாம். ஆனால் அனுமதி இல்லாமல் வைத்ததற்காக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியாது. அதிகாரிகள் கொடுத்த தண்டனை சட்டங்களையும் அரசு ஏற்க மறுத்துவிட்டது. இதனால் விளம்பர நிறுவனங்கள் தங்கள் விருப்பப்படி விளம்பர பதாகைகள், பலகைகளை வைப்பதாகவும் அவர்கள் கூறினர்.